நீலகிரி மாவட்டத்தில் மீண்டும் கொரோனா தொற்று ஐந்து பேர்களுக்கு உறுதி செய்யப்பட்டது. சுற்றுலா பயணிகள் அனைவரும் உடல் வெப்ப பரிசோதனைக்கு பிறகு மாவட்டத்துக்குள் அனுமதி. உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் தகவல். நீலகிரி மாவட்டம் கூடலூர் கேரளாவையொட்டியுள்ள பகுதி என்பதால் கொரோனாவை கட்டுப்படுத்தும் விதமாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேரளா, கர்நாடகா மாநிலங்களில் இருந்து வருகின்ற பயணிகளுக்கு கொரோனா பரிசோதனைக்கு பின்னே தமிழக எல்லைக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். கேரளா மாநிலத்தில் தற்போது உருமாறியுள்ள ஜே என் ஒன் வகை கொரோனாவால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் கொரோனா தொற்று ஏற்படாத வகையில் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் ஐந்து பேர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அருணா செய்தியாளர்களிடம் கூறுகையில், நீலகிரி மாவட்டத்தில் தினந்தோறும் நாற்பது முதல் ஐம்பது பேருக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இதுவரை நீலகிரி மாவட்டத்தில் ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டு அவர்கள் வீடுகளில் தனிமைப்படுத்தி சிகிச்சை மேற்கொண்டு வருவதாக கூறினார். மேலும் நீலகிரி மாவட்டத்துக்குள் நுழையும் ஐந்து சோதனைச் சாவடிகளில் கொரோனா பரிசோதனைக்கு பின்னரே சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டு வருவதாகவும், அவ்வாறு காய்ச்சல், சளி போன்ற அறிகுறிகள் இருந்தால் அருகிலுள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
ஓகே, இப்போ நம்மளோட மாவட்டத்தில் வந்து கோவிட் டெஸ்ட் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். த்ரூ அவுட் ஸ்டேட் வந்து கோவிட் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரோட்டோகால் இருக்குது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, since we are bordering Karnataka and Kerala also and Coimbatore, அதனால் இந்த கர்நாடகா கேரளா பார்டரில் இருக்க அஞ்சு செக் போஸ்ட் இருக்குது. அஞ்சு செக் போஸ்ட்லேயும் நம்ம தெர்மல் ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கோம். வர எல்லா டூரிஸ்ட்டுமே, இப்போ வந்து டூரிஸ்ட் டைம் வேறு, ஸோ எல்லா டூரிஸ்ட்க்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தெர்மல் ஸ்கேனிங் பண்ணிட்டு in case they're having symptoms அவங்களுக்கு உடனடியாக டெஸ்ட் எடுக்கிறோம். அங்கேயே டெஸ்ட் எடுத்து சாம்பிள் செக் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைய தேதி வரைக்கும் நம்மளுக்கு only five cases are become positive. Daily வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர் ஜிஹெச் பண்ணணும், சாம்பிள்ஸ் டெஸ்ட் பண்ணணும். பட் அவுட்கம் வந்து என்ன அப்படின்னா அஞ்சு அஞ்சு பாசிட்டிவ் இது வரைக்கும் வந்திருக்கு. பட் அஞ்சு பேருமே வந்து they are only in under home quarantine. யாருமே வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகல, ஹோம் குவாரண்டைனில் இருக்கிறாங்க. But we are taking adequate steps. Thank you.
நம்ம கேரளா பார்டரில் இருக்கிற இந்த ட்ரைப்ஸ் ஏரியாவில் நம்ம ஏதாவது செக்கப்?
இல்லை, இப்போ வந்து நம்ம ஒன்லி சிம்டமேட்டிக் செக்அப் பண்ணுறதா பண்ணுறோம். யாருக்கெல்லாம் அந்த ஃபீவர் கேம்ப்ஸ் இருக்கும், ஃபீவர் மாதிரி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கேம்ப் நடத்திட்டு அந்த பர்டிகுலர் ஜிஹெச்ல அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணிடும். அந்த லோக்கல் ஜிஹெச் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோங்க.
மேடம், இந்த.